அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த செண்பகாதேவி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய நண்பர்கள் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்ப அப்புறம் உங்கள் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னுடைய விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். செண்பகாதேவி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ஞாபக மறதி பிரச்சனை உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, நிறைய அரியர் போட்டு படிச்சிருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, வருமான உயர்வு உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க, அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறை இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, அம்மா அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. எட்டாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. பத்தாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு அம எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு தெய்வ வழிபாட்டு ஸ்தலம் இருக்குங்க. பதினோராவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் குலதெய்வம் போக வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, தூக்க பிரியராக இருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, அம்மா மேலே வெறுப்புகள் கோபதாபங்கள் இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதினேழாவது பாயிண்ட்டு, மனசு தடுமாற்றம் இருக்குங்க, சரியாக முடிவெடுத்தாலும் உங்கள் மனசு தடுமாற்றம் இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. இருபதாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இருபத்தெண்டாவது பாயிண்ட்டு, குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, நகை அடமானம் வைப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாய் வராது. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முப்பதாவது பாயிண்ட்டு, ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அங்கே அமையும், அதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். முப்பத்தெண்டாவது பாயிண்ட்டு, யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், இடம் வீடு சொந்தமான ஒரு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன ஒரு பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவை போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் வீடியோ செக்ஷனில் பார்த்து கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, வெஹிக்கல் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். நாற்பது நாற்பதாவது பாயிண்ட்டு, கடவுள் பக்தி உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, க கண வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தெண்டாவது பாயிண்ட்டு, அழகான கணவர் அமைவார். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, கணவர் அவங்களால புரிஞ்சுக்கிடவே முடியாது, எப்போ எப்படி பிஹேவ் பண்ணாருன்னு கெஸ் பண்ணவே முடியாது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, மேரேஜுக்கு அப்புறம் முன்னேற்றம் உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, டைப்பிங்கு, டீச்சிங்கு இந்த மாதிரி கையால் எழுதக்கூடிய வேலை தொழில் தான் யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட், சொந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்ச நஷ்டமாயிரும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவசியமாக சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட், வெளிநாடு வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுங்க. ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்மர் தாங்க. இத்துடன் செண்பகாதேவி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.